கரூர் துயர சம்ப நிகழ்வுக்கு யார் காரணம்? பல்வேறு தரப்புகளிலிருந்து சொல்றாங்க. டிவிகே தான் காரணம், டிஎம்கே தான் காரணம், அங்க இருக்கக்கூடிய போலீசார் தான் காரணம், பொதுமக்கள் தான் காரணம்னு பல்வேறு தரப்புகள்ல இருந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. சமூக ஊடகங்கள்ல தேவையற்ற அவதூறு கருத்துக்களை நம்ம பரப்ப வேணாம். முதல்ல இந்தியாவோட குற்றவியல் சட்டமும், அதாவது பாரதிய நியாய சம்ஹிதா, இதனுடைய விதிமுறைகள் படி ஐபிசி பிரிவு 304Aவும் பிஎன்எஸ் பிரிவு 106 பிரிவு 1 என்ன சொல்லுதுன்னா, அதாவது கரூர்ல நடந்த பேரணிக்கு இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் இருந்தவர்களுக்கு மிக முக்கிய காரணம் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், அந்த நிகழ்ச்சியை வடிவமைத்தவர்கள், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் அப்படின்னு காரணம் ஸ்டாம்பட் லா இது குறிப்பிடுறாங்க. யார் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யறாங்களோ அவங்க தான் அதற்கான முழுமையான பொறுப்பை எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. இதை யாருக்கும் சாதகமாகவோ பாதகமாகவோ நம்ம சொல்லல, சட்டம் சொல்றதுதான் சொல்றோம். அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் தேர்தலுக்காக பரப்புரை செல்வது, பேரணி செல்வது இதெல்லாம் வழக்கம். அங்க போறதா வேணாமா அப்படிங்கிறது நம்முடைய விருப்பம். நடிகருடைய மோகம் இருக்கலாம், அரசியல்வாதிகளுடைய மோகம் இருக்கலாம். அதற்காக நம்ம பெரும் திரளான கூட்டம் அங்க சென்று அங்க வந்து பாதுகாப்பு இல்லை, கூட்ட நெரிசலால் இப்படி இருக்கிறாங்கன்னா நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம தான் உறுதிப்படுத்தி கொள்ளணும். இதற்காக தான் பல்வேறு தொலைக்காட்சிகள்ல லைவ் போடுறாங்க. கூட்ட நெரிசலை கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் டிஜிட்டல் மீடியாவும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் வளர்ந்து பல்வேறு தரப்புகளுக்கும் போய் சென்றடையணும்னு டெலிகாஸ்ட் பண்றாங்க. அப்ப நம்முடைய பாதுகாப்பு உறுதி செய்ய நம்ம வீட்டில இருந்தே பார்க்கலாம். இல்ல அங்க சென்றுதான் பார்க்கணும்னா விதிமுறையின்படி குழந்தைகள், பெண்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விதிமுறையும் தாண்டி தொண்டர்கள் போயிருக்கிறாங்க, அது தப்பு. இன்னொரு பக்கம் ஆர்டிகிள் 21 என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி கூட்டங்கள் நடந்தா அதற்கு காவல்துறையும் மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுல காவல்துறையும் திறம்பட செயல்பட்டதாக சொல்லப்படுகிறார்கள். டிஜிபி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, கூட்டம் ஏற்கனவே அதிகமாயிட்டு இருக்கு, ஒண்ணு பிரச்சாரத்தை நிறுத்துங்க, இல்லையா உடனே ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 12 மணிக்கு vijay அவர்கள் பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும், ஆனா 7:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதனால மற்ற ஊர்ல சென்ற பேரணிகள் எல்லாம் அவர் வந்து கையாட்டிட்டு வர்றது, இல்லைன்னா கார்ல வரும்போதே மக்களை சந்தித்து வந்திருக்கிறாரு. இந்த பிரச்சாரத்துல மட்டும் அங்கிருந்து வந்து உடனே இறங்குனதுனால அங்க ரசிகர்கள், தொண்டர்கள்லாம் அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உடனே அங்க இருக்கக்கூடிய கூட்டம் எல்லாம் அப்படியே அலைமோதிட்டு வராங்க. இதனாலதான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இந்த உயிரிழப்புகள் காரணம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பல்வேறு பேரணி கூட்டம் நடத்தலாம், ஆனால் மக்கள், தொண்டர்கள் தான் நம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நாம் உழைத்தால் மட்டுமே நம் குடும்பம் செழிக்கும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.